Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சனில் ஒரு ஹெல்த்தியாக நல்லா காரசாரமாக பிரண்டை சட்னி தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சு ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கலாம். பேன் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்மளோட பேன் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். பிரண்டை க்ளீன் பண்ணுற வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஏன்னா இது பிரண்டை நாங்கள் ஊர் நாட்டிலேருந்து வாங்கி இங்கே பொம்பைக்கு கொண்டு வர்றதுக்குள்ளவே இது ரொம்ப அப்படியே வதவுன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அழுகி போய் ரொம்ப கண்டிஷன் இது இது வீணாயிடுச்சு. அதனால டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால என்னால் உனக்கு உங்களுக்கு காட்ட முடியல. இது எப்படின்னா இங்கே பாருங்கள், இப்படி உடச்சி இப்படி இழுக்கும் போது இந்த நார் வருது இல்லையா, இந்த நாரை இப்படி எடுக்கிற மாதிரி எப்படி நம்ம முருங்கைக்காய் சுத்தம் பண்ணுறோம் அதே மாதிரி தான் இந்த தோலை இப்படி எடுத்து எடுத்து செய்யணும். ப்ளஸ் இதை சுத்தம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே நம்ம ரெண்டு கையிலையுமே எண்ணெய் தடவிக்கணும். இல்லைன்னா நம்ம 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 நம்மன்னு ரொம்ப அரிப்பு எடுத்துக்கும், கையெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் இப்போ பாருங்க, இதை நம்ம சேர்த்தாச்சு. நல்லா இதை வதக்கி எடுக்கணும். இது எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகணும். அப்படி ஆகலைன்னா இந்த சட்னி நம்ம சாப்பிடும் போது கூட நம்ம நாக்குலெல்லாம் அரிக்கிற மாதிரி தொண்டையிலெல்லாம் அப்படியே போய் பிடிக்கும். அதனால இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கும் போது அதோட அந்த அரிப்பு தன்மை, அந்த தொண்டையில பிடிக்கும் பார்த்தீங்களா, அந்த தன்மை எல்லாமே போய் நம்மளுக்கு டேஸ்ட் அதிகமாயிடும். இந்த பிரண்டையில இருக்கிற நன்மைகள் ரொம்ப அதிகமா இருக்கு. நம்ம மூட்டு வலி, உடம்புல ஜாயின் ஜாயின்ல இருக்க வலியெல்லாம் இந்த பிரண்டை சரி பண்ணுது. அதனால இது அப்பப்போ நம்மளுக்கு கிடைக்கும் போது சட்னி செஞ்சு நம்ம சாப்பிடலாம். ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். ஆனா எங்களுக்கெல்லாம் இங்க பிரண்டை கிடைக்கவே கிடைக்காது மும்பைல. ஊர்ல இருந்து யாராவது வரும்போது ஒரு கட்டை வாங்கிட்டு வந்தாங்கன்னா அது கூடவே நாங்க எல்லாமே பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் வச்சு அரைச்சு ஒரு பாட்டில்ல போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி தான் வச்சு சாப்பிடுவோம். இப்போ இது எல்லாமே சுத்தம் பண்ணதுல எனக்கு இவ்வளவுதான் மீந்துச்சு. ஒரு நாலு நிமிஷம் இது நல்லா ஹை ஃப்ளேம்ல வதங்கிடுச்சு. இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் மீடியம் பண்ணி இது இன்னும் கொஞ்சம் கலர் மாறி வர அளவுக்கு நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் எண்ணெயிலேயே. இப்போ இது பாருங்க, நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா கலர் மாறுற அளவுக்கு இதை வதக்கிட்டோம். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம சேம் பேனில் மறுபடியும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி அலசி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இதையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா இதை வதக்கிக்கலாம். ஆக்சுவலாக பிரண்டை ஊறுகான்றது வந்து வெறும் பிரண்டையை வச்சு தான் பிரண்டை சட்னி செய்வோம். ஆனால் எனக்கு நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சோண்டு வதக்கிடுச்சு, கொஞ்சம் பிரண்டையோட குவான்டிட்டி கம்மியாயிடுச்சு. அதனால இது கூட நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா எல்லாம் வச்சு நம்ம சட்னி மாதிரி இதை ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, நம்ம கொத்தமல்லியும் நல்லா ஒரு மூணு டு நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்கிடுச்சு. இதில் இருக்க ஈரப்பதம் எல்லாம் போய் ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லியை அலசி அதுக்கப்புறமா தானே வெட்டுவோம். அதனால அதில் இருக்க ஈரப்பதம் வந்து எப்படி கீரை வேகும் போது அதுலேருந்து தண்ணி விடுதோ அந்த மாதிரி தண்ணி விடும். அந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணோம். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம சேம் பேனில் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நம்ம அலசி அள்ளி வச்சிருக்கிற புதினாவை இதில் சேர்த்துக்கலாம். புதினா கேஸ்க்கு ரொம்ப நல்லது. அதனால நான் ஒரு கட்டை புதினா அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கட்டு ஃபுல்லாக நான் இதில் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணும் இதை கம்மி ஜாஸ்தி நீங்கள் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பிரண்டை அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வெறும் பிரண்டையை வச்சு கூட அரைக்கலாம். இல்லை இல்லை புதினா கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து வச்சு கூட நம்ம அரைக்கலாம் சட்னி மாதிரி. சப்பாத்தியில், தோசையில், சாதத்தில் எதில் வேணாலும் போட்டு நம்ம சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதையும் நம்ம இதில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து நல்லாமே தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை இல்லை கொஞ்சமாக நான் அலசி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நம்மளுக்கு அவ்வளோ நல்லது. ஒரு கத்தை பாருங்க எப்படி பேன் ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்தது நம்ம போடும்போது. இப்போ ஃபுல்லாக வதங்கி இங்கே பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா தண்ணி எல்லாம் எப்படி விடுதுன்னு. தண்ணி விட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் எவ்வளோண்டு கொத்தம் புதினாவாயிடுச்சு. இப்போ பாருங்க, புதினால இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வற்றி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. புதினாலாம் நல்லாவே வதங்கிடுச்சு நம்மளது. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதுவே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் நான் எல்லாம் தனித்தனியாக வச்சுருக்கேன். பிரண்டை, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே நம்ம வதக்கி எடுத்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றாவே நம்ம கலந்து வச்சிடலாம். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா தான் அரைக்க போகிறோம். சரியா?
இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா கலந்துட்டோம். இது கொஞ்ச நேரத்துக்கு நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம சேம் பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே இதில் ஒரு ஆறு வரமிளகா, ஒரு கப் அளவு பூண்டு, அரை கப் அளவு இஞ்சி, இது எல்லாத்தையுமே நல்லா கோல்டன் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அது நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போது இதுலேயே ஒரு அரை கப் அளவு தேங்காய் இதையும் சேர்த்து நல்லா கோல்டன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இதுலேயே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி நான் ஊற வச்சு அதில் எந்த திப்பியும் இல்லாமல் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருந்தேன். அதையும் நம்ம இதுலேயே சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு சாட்டே பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதுவும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாத்தையுமே நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்தாதான் அது மையுது அப்படின்ற பதத்துக்கு மட்டும்தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இல்லைன்னா அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் நம்ம ஒரு நூறு எம்எல் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கோம். நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு உருண்டை அளவு எடுத்திருக்கேன், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில். ஃப்ளேம் நம்ம லோவில் வச்சுக்கலாம். வடகம் நல்லா பொறுமையாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம வடகம் நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இதில் இப்போ நம்ம கறி கருவேப்பிலை எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே நம்ம சேர்த்து அரைச்சிட்டோம். இது முழுசு முழுசாக நடுவில் வரும்போது கருவேப்பிலை நல்லா இருக்காது, அதனால நம்ம ஸ்டார்டிங்லேயே அரைச்சிட்டோம் இல்லையா. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க நம்மளோட பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாத்தையுமே நம்ம சேர்த்தாச்சு. நல்லா பச்சை பச்சேன்னு சூப்பராக டேஸ்டியாக வந்திருக்கு நம்மளோட சட்னி. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெய்லாம் நல்லா முதந்து வர மாதிரி நல்லா இப்போ இதை சுண்ட வைக்க போகிறோம் நம்ம. எந்த அளவுக்கு இதில் அந்த ஈரப்பதம் இருக்கோ, இந்த தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டி வர வரைக்கும் இதை நம்ம வதக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு. அப்போ தான் இதோட ஷெல்ஃப் லைஃப் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இல்லைன்னா சீக்கிரமாக பூர்ணம் பூத்து கெட்டு போயிடும். அவ்வளோதான். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். நடு நடுவில் எடுத்து நம்ம இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்க்கவே இல்லை. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக மூடி போட்டு மூடிடுங்க. இல்லைன்னா இது ரொம்ப ஸ்பீடாக கொதிக்கும், ஃபுல்லாக மேலெல்லாம் நம்மளுக்கு தெரிச்சிரும், கிச்சனும் ஃபுல்லாக வீணாயிடும். அதனால டைட்டாக ஒரு லிட் போட்டு மூடி வச்சு நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி எண்ணெய்லாம் நல்லா மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் ஃபுல்லாக சட்னிலேருந்து பிரிஞ்சிருச்சு. நல்லா சுண்டி இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணுற பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு குட்டி வெல்லத்தை இதில் நம்ம சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக நல்லா காரஞ்சாரமாக உனக்கையாக நல்லா சூப்பராக ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா காரம் சாரமாக நல்லா சுருக்குன்னு சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எதில் வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். சூப்பரான நம்மளோட பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட Misha's Cooking Kitchen subscribe. இதே மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பர் ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.